ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை, புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் சாதம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு பானையில் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பாதி கால் முட்டைக்கோசு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு எல்லாம் இட்லி சட்டியில் ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சுருக்கேன். ஒரு முக்கால் வேக்காடு. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் குடமிளகா பாதி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். அதோட தாளிக்கிறதுக்கு ஜீரகம் மட்டும்தான் போடணும். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன், வாசத்துக்கு தான் ஊற்றிட்டேன். இப்போ ஜீரகம் போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். உப்பு மட்டும் பத்து வாங்கிக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம், பொரியட்டும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்குவோம். நெய் ஊற்றவும் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் செவக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் அளவாக அதுக்குள்ளே உப்பே போட்டுக்குவோம். ஃப்ரைட் ரைஸுக்கு உப்பு போடணும்ல, உலக்குக்கு காய் எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டுருவோம். கொஞ்சம் கம்மியாக போடுறேன், வேணா போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். வதங்கட்டும். இப்போ குடமிளகாயும் போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா பச்சை வெள்ளை ரோஸாக இருக்கணும். நல்லா வதங்கட்டும். மிளகாயும் மிளகாயிலையும் பச்சையாக தான் போடணும், வேக வைக்கக்கூடாது.
அது வதங்கிட்டு காட்டுறேன். இங்கே ஒரு பத்து பீன்ஸ் போட்டிருக்கேன். கேரட்டு கொஞ்சம் க முட்டைக்கோஸ் தான் நிறையா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேன். கலர் மாறாது. தண்ணியில் போட்டால் சத்து போயிரும்ல. ஆவியில் இட்லி சட்டி கொதிக்கையில் வச்சு பத்து நிமிஷம் முக்கால் வேக்காடு வந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பை போட்டேன். இந்த காய் வதங்கட்டும், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, வதங்கிருச்சு. இப்போ இந்த வேக வச்ச கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்குவோம். அந்த உப்பு எல்லாத்துலேயும் சாரணும். ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்குவோம். கிண்டிட்டு ஜீனியும் பெப்பர் தூளும் போட்டுக்குவோம். இதில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு ஜீனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்க, ஜீனி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். சின்ன ஸ்பூன் தான், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அதே மாதிரி இந்த கிண்டிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு எல்லா இடத்துலையும் சாரட்டும். இப்போ சாதத்தையும் போட்டுக்கலாம். சூடு ஏறிடணும். அதை வச்சு மிளகு ஜீரகத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதே காரத்துக்கு மிளகு ஜீரகம் போட்டு வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் போட்டேன். சின்ன ஸ்பூன் தான், நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒயிட் மே பெப்பர் போட்டாலும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை இன்றைக்கி ஒயிட் பெப்பர், அதனால நான் பிளாக் பெப்பர் தான் போட்டிருக்கேன். இது போட்டாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ஹோட்டலில் மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். அந்த ஜீனி கரைஞ்சி சேரோட்டி சாதத்தை போட்டு கிண்டிகிட்டே இறக்க வேண்டிய. கொஞ்சம் மல்லித்தழை போடலாம். நீங்கள் செல்லரி தழை இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை. இந்த கேரட்டில் இருக்குங்களா அந்த தழை, செல்லரி தழைன்னு மார்க்கெட்டில் பெரிய பெரிய டவுனில் எல்லாம் விற்கும். அது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பாருங்க, இப்போ வதங்கிடுச்சு. இந்த சாதத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் உதிரியாக வடிச்சுக்கணும், ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகுற மாதிரி. ரொம்ப விதையாக இருந்தாலும் வயிறு வலிக்கும், சாப்பிட முடியாது. எலுமிச்சஞ்சோறுக்கெல்லாம் போடுவோம்ல, தேங்காய் சாதம் அந்த மாதிரி. இந்த இரும்பு சட்டி இல்லைன்னா துணி வேண்டாம், அதை பிடிச்சிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சில்வரில் பிடிக்காத தூரில் கிண்டவும் வசதியாக இருக்குது. இந்த சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் வாங்கினதேன் ஆன்லைனில், நல்லாயிருக்கும் கடாய். வாங்கியே ரெண்டு வருஷம் ஆச்சு, நல்லா புதுசு மாதிரி இருக்கும்.
உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான். எல்லா இடமும் பட்டுருச்சு, போதுமான்னு பார்ப்போம். உப்பு லைட்டாக பத்தலாம், கொஞ்சமாக போட்டுக்குவோம். கரெக்டாக இருக்கு. மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியது. பாருங்க, மல்லி கழுவிட்டேன். நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, எல்லா இடமும் படுற மாதிரி. இப்போ க பிரட்டிக்கலாம். மல்லி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிரட்டிடுவோம். சூப்பராக வந்துருச்சு ஃப்ரைட் ரைஸு. ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு பேசினில் எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.